செம்மணியில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட இராணுவத்தினரை உடனடியாக வெளியேற்றுமாறு இளஞ்செழியன் பிறப்பித்த உத்தரவு. தேசபந்துவின் பதவி நீக்கம் அனுர எடுத்துள்ள அதிரடி முடிவு. அடுத்து போலீஸ் மா அதிபர் யார்? விரைவில் வெளியாக உள்ள புதிய அறிவிப்பு. வெளிநாடுகளுக்கு சென்ற நான்காயிரத்து எழுநூற்று தொன்னூற்று நான்கு இலங்கையர்கள் உயிரிழப்பு. சற்று முன் வெளியான அதிர்ச்சி தகவல். தமிழர் பகுதியொன்றில் விபத்தில் பலியான பட்டதாரி யுவதி, குடும்பத்தினர் செய்த நெகிழ்ச்சி செயல். விழுந்து நொறுங்கிய ஹெலிகாப்டர், அமைச்சர்கள் உள்ளிட்ட எட்டு பேர் பலி. காசாவில் உதவி லொரிகள் கவிழ்ந்து இருபது பேர் பலி. நாட்டின் முப்பத்தி ஏழாவது போலீஸ் மா அதிபர் யார் என்பது குறித்த அறிவிப்பை இலங்கை அரசாங்கம் விரைவில் வெளியிடவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை வாக்குகளால் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து நாட்டிற்கான புதிய போலீஸ் மா அதிபராக பதவியேற்க ஜனாதிபதி anurakumara dissanayake ஒரு அதிகாரியின் பெயரை அரசியலமைப்பு சபைக்கு பரிந்துரைப்பார். பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, மூத்த பிரதி போலீஸ் மா அதிபர்களான லலித் பத்திநாயக்க மற்றும் அஜித் ரோஹன உள்ளிட்ட அதிகாரிகளில் ஒருவர் நாட்டின் முப்பத்தி ஏழாவது போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்படலாம். குறிப்பாக தற்போதைய பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய புதிய போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் என்று போலீஸ் தலைமையகத்தின் உயர் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தேசபந்து தென்னகோனை போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்கும் கடிதத்திற்கு ஸ்ரீலங்கா ஜனாதிபதி anurakumara dissanayake ஒப்புதல் அளித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் தேசபந்து தென்னகோனை பதவி நீக்கம் செய்வது தொடர்பாக நேற்று நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின்படி சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன இந்த கடிதத்தை சமர்ப்பித்துள்ளார். இதன் பிரகாரம் தேசபந்து தென்னகோனை பதவியிலிருந்து நீக்குவதற்கு ஜனாதிபதி ஒப்புதல் அளித்துள்ளார். மேலும் அரசியலமைப்பு சபை போலீஸ் மா அதிபர் பதவிக்கு ஜனாதிபதி ஒருவரை பரிந்துரைத்ததை தொடர்ந்து பெரும்பான்மை ஒப்புதலின் அடிப்படையில் புதிய போலீஸ் மா அதிபர் நியமிக்கப்படுவார் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. செம்மணியில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட இராணுவத்தினரை உடனடியாக வெளியேற்றுமாறு இளஞ்செழியன். தற்போது செம்மணி மனித புதைகுழி விவகாரம் உலகிலேயே ஒரு பேசுபொருளாக விடயமாக மாறியுள்ள நிலையில் அண்மையில் கிருஷாந்தி கொலை வழக்கின் குற்றவாளியான இராணுவ அதிகாரி சோமரத்ன ராஜபக்சவின் மனைவியினுடைய கடிதத்தின் பின்னர் பல விடயங்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றது. இந்த நிலையில் அக்கால பகுதியில் செம்மணி புதைக்குழி அடையாளம் காட்டுவதற்காக அழைத்துச் செல்லப்படுவதற்கு முன்னர் சோமரத்ன ராஜபக்ஷ ஒரு கோரிக்கையை முன்வைத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் செம்மணி பகுதியில் அதிகளவான இராணுவத்தினர் உள்ளனர். எனவே அவர்கள் முன்னிலையில் பிரசன்னமாகி அடையாளம் காட்ட முடியாது என கோரிக்கை முன்வைத்திருந்த நிலையில் நீதிபதி இளஞ்செழியன் அங்கிருந்த ஐநூற்றுக்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்களை வெளியேற்றி அதற்கு நிகரான போலீஸ் அதிகாரிகளை பணிக்கு அமர்த்தியுள்ளார். மேலும் அகழ்வின் போது வெளிப்படுத்தப்பட்ட விடயங்கள் நீதிபதி இளஞ்செழியன் மற்றும் சர்வதேச நிபுணர்களின் மத்தியில் காட்டப்பட்டதாக அன்றைய நீதிமன்ற கோப்புகள் தெரிவிக்கின்றன.
நாட்டின் பல பாகங்களிலும் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரேலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் உவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு, அம்பாறை மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறும் பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள அறிவித்தலின்படி மூன்று வருடங்களுக்கு மின்சார கட்டணத்தை மூன்றில் ஒரு பங்காக குறைக்க திட்டமிட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நஜித் இந்திக குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் நேற்றைய தினம் நடைபெற்ற நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றிய அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். மேலும் இந்த அறிக்கையை சிலர் திரிவுபடுத்தி முன்வைத்துள்ளதாக நஜித் இந்திக குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய மின்சார கட்டண குறைப்பு திட்டமிட்ட முறையில் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் எதிர்க்கட்சிகள் கூறுவது போல் திரிவுபடுத்தி மின் கட்டணத்தை குறைப்பது சாத்தியமில்லை என்றும் வலியுறுத்தியுள்ளார். முன்னதாக மின்சார கட்டணங்கள் இவ்வாறு குறைக்கப்பட்ட ஒரு காலம் இருந்ததாகவும் அதன் கடுமையான தாக்கத்தை மின்சார சபை இன்னும் எதிர்நோக்கி வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே தற்போதைய அரசாங்கத்திடமிருந்து மக்கள் நிலையான மின்சார கட்டண குறைப்பை எதிர்பார்க்கின்றார்கள் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் நஜித் இந்திக மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வருடத்திற்கான பாடசாலை இரண்டாம் தவணை கல்வி நடவடிக்கைகள் இன்றுடன் நிறைவடைகின்றது. அதன்படி மூன்றாம் தவணைக்கான கல்வி நடவடிக்கைகளின் முதல் கட்டம் இம்மாதம் பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை ஆரம்பமாக உள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. மூன்றாம் தவணைக்கான கல்வி நடவடிக்கைகளின் இரண்டாம் கட்டம் நவம்பர் பதினேழாம் தேதி ஆரம்பமாகி டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெறும் எனவும் கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அனுராதபுரத்தில் விபத்தில் சிக்கிய நண்பர்கள் இருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் அறிவித்துள்ளனர். கபிலேன் பிந்துனுவெலு கெகிராவ பிரதான வீதியில் ஜக்கல இருபத்தி இரண்டாவது சந்தி பகுதியில் நேற்று முன்தினம் விபத்து ஏற்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிள் ஒன்று வீட்டின் வாயிலில் மோதி விபத்துக்குள்ளானதில் இரண்டு இளைஞர்களும் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் படுகாயமடைந்த இருவரும் கலேன் பிந்துனுவெல மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்தில் உயிரிழந்தவர்கள் கலேன் பிந்துனுவெல மகரம்பே பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடைய ஜனக் சமத் மற்றும் கேஷா நிசார் ஆகிய இளைஞர்கள் என தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் கபிலேன் பிந்துனுவெலு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த பதினான்கு வருடங்களில் வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்கு சென்ற நான்காயிரத்து எழுநூற்று தொன்னூற்று நான்கு இளைஞர்கள் பல்வேறு காரணங்களால் உயிரிழந்துள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தகவல் வெளியிட்டுள்ளது. இவற்றுள் மூவாயிரத்து நூற்று எழுபத்தி ஒன்பது ஆண்களும் ஆயிரத்தி அறுநூற்று பதினைந்து பெண்களும் உள்ளடங்குவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகவல் அறியும் உரிமையூடாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தால் இவ்வாறு பதில் வழங்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்கு சென்றவர்களில் அதிகமானோர் இயற்கை மரணங்கள் எய்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு குறித்த காலப்பகுதியில் மூவாயிரத்து இருநூற்று நாற்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் கைத்தொழில் மற்றும் நீரில் மூழ்குதல் போன்ற விபத்துகளால் நானூற்று இருபத்தி எட்டு பேரும், வீதி விபத்துகளால் நானூற்று நாற்பத்தி நான்கு பேரும் உயிரிழந்துள்ளதாகவும் முன்னூற்று எழுபத்தி ஏழு பேர் தற்கொலை செய்து கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அறுபத்தி ஒரு இலங்கையர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களில் அதிகமானோர் கொழும்பு, காலி, கம்பகா, கண்டி, களுத்துறை, குருநாகல் ஆகிய மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூவாயிரத்து நூற்று இருபத்தி நான்கு உடல்களை இலங்கைக்கு கொண்டு வருவதற்காக தொன்னூற்றி இரண்டு தசம் எட்டு மில்லியன் ரூபாய் செலவு செய்யப்பட்டுள்ளதாகவும் இருநூற்றி இருபத்தி நான்கு உடல்களை அந்த நாடுகளிலேயே நல்லடக்கம் செய்வதாகவும் இதேவேளை இரண்டாயிரத்தி பத்து தொடக்கம் ஜனவரி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் வரையான காலப்பகுதியில் வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்கு சென்று நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்து எழுபத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று பதினெட்டு பேர் அந்த நாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களுக்கு சொந்தமான பாதுகாப்பு இல்லங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பரந்தன் பகுதியில் டிப்பர் வாகன விபத்தில் உயிரிழந்த சந்திரசேகரம் ஜதுகிரியின் ஆத்ம சாந்திக்காகவும் எதிர்காலத்தில் வீதி விபத்துகளை தடுக்கும் நோக்கத்துடனும் நேற்றிரவு ஏழு மணியளவில் விபத்து இடம்பெற்ற இடத்தில் நினைவஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றன. அஞ்சலி நிகழ்வில் அவரது குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்கள் கலந்து கொண்டு மலரஞ்சலி செலுத்தினர். மேலும் வாகன சாரதிகள் பாதுகாப்புடன் வீதி விதிமுறைகளை கடைபிடித்து செல்ல வேண்டியது கடமை என வலியுறுத்தப்பட்டதுடன் ஒரேயொரு கவனக்குறைவு விலை மதிக்க முடியாத உயிர்கள் இழப்புக்கு காரணமாக மாறக்கூடும் எனவும் இந்த நிகழ்வில் எச்சரிக்கை கூறப்பட்டது. மகரகம நாவின பகுதியில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த சம்பவத்தில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளதாகவும் போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் மோட்டார் சைக்கிளில் வந்த நபர் ஒருவர் துப்பாக்கிச்சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்த நபர் தற்போது சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி பதவிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் நடக்கும் தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பில் பெரும்பாலும் துணை ஜனாதிபதியாக உள்ள ஜே டி வான்ஸ் நிறுத்தப்பட வாய்ப்புள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். இதற்கமைய இம்முறை மட்டுமே அதிபர் பதவியில் இருக்க முடியும். ஒருவரின் மறைவால் அல்லது பதவி விலகலால் குறுகிய காலம் ஜனாதிபதியாக இருந்தாலும் அவரால் மேலும் ஒரு முறை மட்டுமே ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட முடியும். அந்த வகையில் ஜனாதிபதி ட்ரம்ப் கடந்த ஜனவரியில் இரண்டாவது முறை ஜனாதிபதியாக பதவியேற்றார். இந்த நிலையில் நேற்று அமெரிக்காவின் போட்டியொன்றில் தற்போது ஜனாதிபதியாக தேர்தலில் மூன்றாவது முறையாக போட்டியிட விருப்பம் உள்ளது. ஆனால் அதற்கு வாய்ப்பு இல்லை. அதனால் குடியரசுக் கட்சியின் வேட்பாளராக வான்ஸ் நிறுத்தப்படலாம். அவர் துணை அதிபராக இருப்பதால் அது நியாயமாகவும் இருக்கும். அவர் சிறப்பாக செயல்படுகிறார். இருப்பினும் அதை முடிவு செய்ய இன்னும் நேரம் உள்ளது என்றார். மேற்கு ஆப்பிரிக்க நாடான கானாவில் ஏற்பட்ட ஹெலிகாப்டர் விபத்தில் அந்த நாட்டின் பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் ஆகிய துறைகளின் அமைச்சர்கள் இருவரும் உட்பட எட்டு பேர் பலியானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கானா நாட்டின் தலைநகர் அக்ராவிலிருந்து நேற்றைய தினம் காலை ஒன்பது பன்னிரண்டு மணியளவில் அந்த நாட்டின் அஷாந்தி மாகாணத்தில் உள்ள ஒபுவாசி நகரத்திற்கு இராணுவ ஹெலிகாப்டர் ஒன்று புறப்பட்டது. இந்த ஹெலிகாப்டரில் அந்த நாட்டின் பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் ஆகிய துறைகளின் அமைச்சர்கள் இரண்டு பேர் உட்பட எட்டு பேர் பயணித்ததாக கூறப்படும் நிலையில் புறப்பட்டு சில மணி நேரங்களில் அதன் தொடர்பு துண்டிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அங்குள்ள வனப்பகுதியில் அந்த ஹெலிகாப்டர் கீழே விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விபத்தில் கானாவின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் எட்வார்டு ஓமானி ஒபாமா, சுற்றுச்சூழல் அமைச்சர் அல்காகி முர்தலா முகமது உட்பட அந்த ஹெலிகாப்டரில் பயணித்த எட்டு பேரும் பலியானதாக அந்த அரசின் செய்தி தொடர்பாளர் உறுதி செய்துள்ளார். காசாவில் இஸ்ரேலின் தாக்குதல்களில் மேலும் பலர் கொல்லப்பட்டு பட்டினியால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருநூறை நெருங்கியிருக்கும் நிலையில் உதவிகளை பெறக்கூடியவர்கள் மீது உதவி லொரிகள் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் இருபது பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இதற்கமைய மத்திய காசாவில் கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நூற்றுக்கணக்கான மக்கள் உதவிக்காக காத்திருந்த போது அங்கு வந்த உதவி லொரிகள் அவர்கள் மீது கவிழ்ந்ததாக காசா சிவில் பாதுகாப்பு நிறுவனத்தின் பேச்சாளர் மக்மு பசல் ஏ எப் பி செய்தி நிறுவனத்திற்கு தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் இருக்கும் பகுதியில் இது நடந்திருப்பதாகவும் வீதிகள் கரடுமுரடான மற்றும் அபாயகரமானதாக இருந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். தற்போது நான்கு லொரிகள் கவிழ்ந்திருப்பதாகவும் மேலும் முப்பது பேர் வரை காயமடைந்துள்ளனர். உதவி வாகனங்களை நோக்கி வந்த மக்கள் அதன் மேல் கூட்டமாக ஏறியதால் அந்த வாகனங்கள் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்துள்ளன. காசாவில் தனியார் போக்குவரத்து சங்கம் சார்பில் பேசவல்ல ஜிகாத் கடந்த செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஆறு வர்த்தக லொரிகள் காசாவிற்குள் நுழைந்ததாகவும் அதில் இருபது லொரிகள் பாதுகாப்பாக பயணத்தை பூர்த்தி செய்த போதும் ஆறு லொரிகள் சூறையாடப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் இவற்றில் நான்கு லொரிகள் கவிழ்ந்த நிலையில் பத்து ஓட்டுநர்களும் காயமடைந்ததாகவும் தெரிவித்துள்ளார்.